வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024 ஆண்டுக்கான தைப்பட்டத்துக்கான விதை பகிர்வு, அதாவது seed giveaway. இந்த முறை கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சுங்க. டபுள் பீன்ஸ் கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இப்போ நான் தரேங்க. நம்ம Madras terrace garden channel தொடங்கி 3 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. இது 5வது விதை பகிர்வு, 5வது seed giveaway. இந்த விதைகளை நீங்கள் ஜூன் மாதம் தாங்க விதைக்கணும். ஏன்னா இந்த ஏப்ரல் மே மாதம் வந்து செடிகளுக்கெல்லாம் அந்த அனல் காற்றால் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஆனால் செடிகளில் சரியான வளர்ச்சி இருக்காது. நான் இந்த விதைகளை என்னுடைய தோட்டத்தில் எடுத்த விதைகள் தாங்க. ஜெர்மினேஷன் நல்லாவே இருக்குங்க. இந்த விதைகளை வாங்குபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த விதைகளை உங்கள் தோட்டத்தில் வளர்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, தோட்டம் வைக்க ஆர்வம் உள்ளவங்களுக்கு ஒரு 2 பேருக்காவது இலவசமாக தரணுங்க. அதுதான் என்னுடைய கோரிக்கை. நான் இந்த வருஷம் ஒரு 100 பேருக்கு மேலே இலவசமாக விதைகள் தரணும் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த புயல் மழையினால் செடிகள் நிறைய வாடி போயிடுச்சுங்க. அதனால் இந்த தைப்பட்டத்துக்கு நான் 70 பேருக்கு தாங்க விதைகள் தர முடியும். அதுவும் பர்சனலாக எனக்கு நிறைய பேர் தோட்டம் வச்சுருக்கவங்க தெரியும். அவங்க எல்லாருமே விதை கேட்குறாங்க, அவங்களுக்கும் நான் தர வேண்டியிருக்கு. அதனால் இந்த வருடம் 70 பேருக்கு தான். இப்போ விதை வேணுன்றவங்க கமெண்ட்டில் எனக்கு விதை வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல வர அந்த 70 பேர்களுக்கு நான் விதைகளை அனுப்பி வைக்கிறேன். இந்த விதைகள் எல்லாம் ஒரு ஆர்டினரி போஸ்டல் கவரில் தாங்க அனுப்பி வைக்க முடியும். நம்ம சேனல் நல்லா பெரிய அளவில் வரும்போது இந்த கிழங்கு வகைகள் சில பேர் இந்த கோவக்காய் கட்டிங்ஸ், மல்பெரி கட்டிங்ஸ்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்கு குரியர் மூலமாக இலவசமாகவே வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். இப்போ நம்ம சேனல் ரொம்ப சின்ன சேனல் இல்லைங்களா, அதனால் என்னால் இதுதான் அந்த ஆர்டினரி கவரில் தாங்க அனுப்ப முடியும். கமெண்ட்டில் யாரும் அட்ரஸ்லாம் தராதிங்க. சோஷியல் மீடியாவில் நம்ம அட்ரஸ் தரும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுங்க. என்னோடய வீடியோ ஒரு ஒரு வீடியோ போடுறேன் இல்லைங்களா, அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட்டில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்களா என்பது எனக்கு தெரியும். ஸோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் இந்த விதை seed giveawayல முன்னுரிமை தருவேங்க. அப்புறம் விதை கிடைக்கலன்னா கஷ்டப்படாதீங்க. மறுபடியும் ஆடிப்பட்டத்துக்கு கண்டிப்பாக seeds தருவேங்க. இப்போ என்னென்ன சீட்ஸ்லாம் நான் தரேன்றதை பார்க்கலாங்க. டபுள் பீன்ஸ், இதெல்லாம் நிறையவே காய்க்காங்க. லைமா பீன்ஸ், இது தாங்க லைமா பீன்ஸ். இது வந்து USA variety. ஒரு 3 செடி போட்டால் போதுங்க, நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். சிறகு அவரையிலேயே குட்டை பச்சை கலர், இது வந்து நிறைய காய்க்குங்க. பராமரிப்பு இதுக்கு பெருசாக தேவையே கிடையாதுங்க. அடுத்தது longbeans ரெட்டு, இது நல்லா நீட்டாக காய்க்குங்க, நிறையவே காய்க்கும். அடுத்தது longbeans green, இது 1.5 அடிக்கு மேலே வளரக்கூடியதுங்க. அடுத்தது வந்து மூக்குத்தி அவரையில் பர்பிள் ஊதா கலர். அடுத்ததாக மூக்குத்தி அவரையிலேயே க்ரீன் கலர்.
அடுத்ததாக vaadamalli. இதில் வந்து 4 கலர் இருக்குங்க. பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு, அப்புறம் நார்மல் கலர் ஒரு மெஜந்தா கலரில் இருக்குமே, அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தாங்க கொடுப்பேன். அடுத்ததாக nerpavalam, அடுத்ததாக நாட்டு தக்காளி, அப்புறம் sangupoo. சங்குப்பூவில் blue multi petal, white multi petal, அப்புறம் ப்ளூ அண்ட் ஒயிட்டும் கலந்த மாதிரி சிங்கிள் பெட்டல், பீச் கலர் வந்து ஒரு சிங்கிள் பெட்டல். ஸோ இந்த seeds தாங்க உங்களுக்கு தரப்போகிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, seeds கிடைக்காதவங்க கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் தருவாங்க. நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் thank you so much. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.